வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு சிம்பிளான டேஸ்டான சட்னி செய்யலாம். நான் இரும்பு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நிறைய எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் நிறைய கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த கருப்பு உளுந்து லேசாக செவந்து வரட்டும். இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் காரத்துக்காக 5-6 வரமிளகாய் போட்டிருக்கேன். இந்த வரமிளகாய் போடும்போதே இதில் வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி. நம்ம இந்த சட்னியில் புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த தக்காளியோட புளிப்பே போதும். இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். மிளகாலாம் கருகிடாமல் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம மூடி வச்சதுனாலே நல்லா வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஆறட்டும்னு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ அரைச்சாச்சு. சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, தாளிக்கிறதுக்கும் கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி தாளிப்பில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சட்னியில் கொட்டிடுறேன். அவ்வளோதாங்க. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளியெல்லாம் ஒன்றும் சேர்க்காம இந்த தக்காளி புளிப்போட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.